நனியா பாய், நனியா பாய், எங்கே என்னங்க பண்ணுதியா?
இல்லை, நான் என்னமும் பண்ணிட்டு போறேன், உனக்கு என்னல?
ஏ என்ன பண்ணுறேன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கியா?
சரி, நான் என்ன பண்றது இருக்கட்டும்ல, நீ எதுக்குள்ள இப்போ இங்கே வந்த?
ஆ நான் சாயா குடிக்க வந்தேன்.
சாயா குடி உனக்கு நீ வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அது மாதிரி நான் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆ என்ன காரணங்க?
போ. இல்லை, நான் ஒரு ஆளை பஸ் ஏற்றி கூட வந்தேன்டா.
ஏங்க பசி ஏற்றி விட வந்தீங்களா?
ஆமாம்,
பசி ஏற்றி விட வந்த மாதிரி தெரியலையேங்க, வேறு மாதிரிலாம் தெரியுது.
வேற எப்படி தெரியுது? வேற மாதிரி தெரியுதுன்னா
சாமத்தில் உங்களுக்கு புது பஸ் என்னங்க வேலை?
இல்லை, ஏய் ரொம்ப இதா வாய் வித்தியாசம் வந்துட்டு போய் போயிரு ஒழுங்கா.
ஆ சரி, சாயா குடிச்சிட்டு வருவோம் வாங்க.
சாயா குடிச்சு வருவோமா?
ஆ ஏன் நீங்கள் தாங்க வாங்கி தரணும்.
வாங்கி தர போறியா? ஆ, இல்லை, நீ எதுக்குள்ள வந்த?
சாயா குடிக்க தாங்க வந்தேன்.
சரி, குடிக்க வந்தானே.
உங்களை பார்த்தேன்னா அப்படியே வண்டி யூட்டர்ன் பண்ணி வந்திருக்கேன்.
சரி சரி சரி, சாயா வாங்கி தரணுமா?
சாயா வாங்கிதாங்க.
நக்கலா பண்ணி ஓடி
ஏன் எப்போ நீங்கள் தானங்க வாங்கி தருவீங்க? ஏ நானே போய் ஏ ஏ ஏ உழுங்க உழுங்க, நல்லா உழுங்க, நல்லா உழுங்க.
இல்ல, அறிவு விட்டவன கொஞ்சம் கூறு இருக்கால உனக்கு.
என்னங்க?
ஒரு மனுஷன் உழ போறானே, ஒன்றும் வந்து வண்டியை பிடிக்கணும், இல்லை தூக்கணும், இல்லை என்னையா கை கூட தூக்கணும், இல்லையா பார்த்துங்க அப்படியா சொல்லணும். ஏன்னா உழுங்க சாயம் வாங்கி தரலையா?
ஆ நீங்கள் தான் சாயா வாங்கி தரல. ஆ
இல்லை, ஏன்டா அந்த மாதிரி பாடுபடுச்சு? அடுத்தவன் ஏதாவது கீழே விழும்போது, இல்லை அடுத்தவனுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது அவனுக்கு உதவி செய்யணும். இல்லையா நம்ம நவுண்டுன்னா அவனுக்கு ஆறுதலாக சொல்லணும். அதை விட்டுட்டு அப்படித்தான் ஒழுங்கா வைங்க, அப்படித்தான் உனக்கு நடக்கணும், அப்படிதான், இது என்னடா ஒரு கெட்ட சிந்தனை. நல்லா நல்ல மாதிரியா சிந்திடா படம்.
ஏ நான் நானியார் பாய் நில்லுங்க.
என்னெல்லாம் உனக்கு பிரச்சனை?
ஏன் ஒரு விஷயம் கேட்கணுங்க.
என்ன விஷயம்?
குத்தாலத்துக்கு போனீங்களா?
திடீர்னு அவனை குத்தாலத்துக்கு போயிட்ட.
இல்லைங்க, நேற்று நான் போனேன். ஏன்னா சோத்தெல்லாம் கட்டி கொண்டு போயாச்சு, வேன் பிடிச்சி.
சரி, அதுக்கு சரி சரி
ஏன்னா எல்லா அருவிலையும் குளிக்க தடையாம்.
சரி, ஐயோ, சரி
ஏன்னா திரும்ப வந்துட்டோம். பயங்கர வெள்ளமா. இந்த வெள்ளம் ஏங்க வந்துச்சு? சரி, எல்லாமே நஷ்டமாக ஆயிடுச்சு எனக்கு.
சரி, எதுக்குல? ஓ, வெளில வந்ததுனால உனக்கு நஷ்டமாயி போச்சா?
ஆமாங்க.
இல்ல, ஏன்டா இந்த பாடுபடுத்துற?
வேனு பிடிச்சி போயிருக்கலாங்க.
வேற என்ன எல்லாம் நடந்தா போவான்னு.
வேனு பிடிச்சி போயிருக்கு. எல்லாத்துக்கும் சாப்பாடு ஆக்கி கொண்டு போயிருக்கோம்ல.
ஆ, இல்ல ஒரு
ஆ அப்போ எனக்கு நஷ்டம் தானே.
ஒரு 10 பேர் வேனில் போயிருப்பியோ, ஏன்னா சோறாக்கி கொண்டு போயிருப்பியோ, வேணும் வாடகை இவ்வளோ தானே உனக்கு நஷ்டம்.
இந்த வெள்ளம் ஏங்க வந்துச்சுங்க?
இல்லை, ஏன்டா பிறந்து வெள்ளத்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கணும் கொஞ்சமாக தெரியுமால?
வெள்ளத்தால என்ன பிரச்சனை? குளிக்க விடல, அதான் பிரச்சனை.
இல்லை, வெள்ளத்தால் உன்னை குளிக்க விடலை, உனக்கு இது மட்டும் தான் பிரச்சனை. இந்த வெள்ளத்தால் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா?
என்னங்க பிரச்சனை போயிட்டுருக்கு?
இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டில் Tirunelveli மாவட்டத்தில் மழை கடுமையான அளவு பேஞ்சு ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க ஆமாங்க, பேஞ்சிச்சுங்க.
Tirunelveli மாவட்டம், திருச்செந்தூர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்னு எல்லா மாவட்டமும் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுச்சு. தாமிரபரணி ஆற்றுல கடுமையான வெள்ளம், இதனால் பல மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. பொருளாதாரத்தில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டாங்க. வீடுகள் இழப்பு ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய நிறைய இழப்புகள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அதில் வந்துட்டு உயிர் இழப்புகள் பெரிய அளவில் கிடையாது. அதே போல் துபாயில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு வெள்ளம் ஒரு வெள்ள ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு,
ஐயா ஆமாங்க, கார்லாம் மிதந்து போச்சே.
மிதந்து போச்சு. இதனால கூட உயிர் பாதிப்புகள் எதுவும் பெருசாக ஆகலை. ஆனால் பொருளாதார ரீதியாக அந்த மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் Kerala Wayanadu ன்னு ஒரு பகுதி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ ஆமாங்க ஆமாங்க, கேள்விப்பட்டிருக்காங்க.
அந்த வயநாட்டு பகுதியில்
ஐயா வயக்காடா வயநாடாங்க?
Vayanadu அந்த Vayanadu பகுதியில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கு.
ஆ ஓகேங்க.
கடுமையான மழை, அந்த மழை காரணமாக அங்கே வெள்ளம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2-3 கிராமங்கள் அந்த மண் சரிவுல அப்படியே அது புதையுண்டு போயிடுச்சுன்னு ஒரு தகவல் கடந்த 2 நாளாக வந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்னு பார்த்தோன்னா சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் டிவி சேனல்களாக இருக்கட்டும், அது எப்படின்னா வந்துட்டு கிட்டத்தட்ட 3 கிராமங்கள் வந்துட்டு அந்த மண் சரிவில் வந்துட்டு சிக்கிருக்கு. அதே நேரத்தில் வந்துட்டு அதில் வந்துட்டு இப்போ 500 குடும்பங்களுக்கு மேலே பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது முதல்ல 10 பலி எண்ணிக்கை வந்துட்டு 10, 20, 50, 100, 150, 200ன்னு கிட்டத்தட்ட 220 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட 300லேருந்து 500 பேரை எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அது உனக்கு கொஞ்சமா தெரியுமா?
ஆ ஆமாங்க, சேட்டத்தில் பார்த்துட்டு வந்தேங்க.
பார்த்துட்டு தான் இருந்தியா? அந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம ஏதாவது உதவி செய்யணும். அதே நேரத்தில் வந்துட்டு அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணணும் ஆண்டவன்ட்ட. அதாவது வந்துட்டு அந்த ஆண்டவனே அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய பேர் இருந்த வீடுகளை இழந்திருக்காங்க, சொந்த பந்தங்களை இழந்திருக்காங்க, பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இருந்து அவங்களுக்கு ஆறுதலை கொடு, அவங்கள வந்துட்டு மீண்டும் பழைய வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு அருள் செய்ய நம்ம வேண்டணும். ஓகேவா?
ஏ நனியார் பாய், இப்போ நம்ம உதவி செய்யணும்னா என்னங்க செய்யணும்?
என்னல?
இப்போ அவங்க அங்கே இருக்காங்க, நம்ம இங்கே இருக்கோம், எப்படி உதவி செய்ய முடியும்?
சரி. ம்
கொஞ்சம் ஐடியா கொடுத்தீங்கன்னா நான் ஏதாவது பண்ணுவோம்ல.
ஐயா, ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே ஒரு மக்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னோன்னே உதவணுங்கிற எண்ணம் வந்திருக்கு பார்த்தியா? அதுவே ஒரு பெரிய விஷயம். எப்பா உன்னால் முடிஞ்சது 100, 200, 500, 1000 எவ்வளவோ அதை நீ தாராளமான முறையில் நீ இங்கே இருந்துட்டே Tirunelveli யில் இருந்துட்டே உதவி செய்யலாம். நம்ம ஊரில் Melapalayam, நம்ம ஊர் Melapalayam அப்படின்னு ஒரு டீம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமாங்க, கேள்விப்பட்டிருக்கேங்க.
ஆ ம். அவங்க என்னென்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ஏழைப்பட்டவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஏதாவது காசு கீசு ஏதாவது பண்ணி கொடுக்காங்கிறாங்க.
கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு மாதாந்திர என்ன சொல்றது, அவங்க குடும்ப தேவைக்கான பொருட்கள் கொடுக்குறாங்க, மருத்துவ உதவி பண்ணுறாங்க, அதே மட்டும் இல்லாமல் கல்வி உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி வாரம் வாரம் அவங்க உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை முன்னெடுத்து செய்கிறாங்க. இப்போ அவங்க இந்த Kerala வில் Vayanadu பகுதியில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய தேவையான அரிசி, பருப்பு, ஆயில், இந்த மாதிரி ஒரு சில கிட்டுகள், மெழுகுவர்த்தி, நாப்கின், இந்த மாதிரி கிட்டுகள் அடங்கிய ஒரு கிட்டுக்கு வந்துட்டு 1000 ரூபான்னு முடிவு பண்ணியிருக்காங்க அந்த பொருட்களை வாங்குறதுக்கு. இந்த 1000 ரூபா அவங்க வந்துட்டு மக்கள்கிட்ட கலெக்ட் பண்ணுறாங்க. நீ இப்போ கொடுக்க விரும்புகிற எவ்வளோ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ, உன்னால் முடிஞ்சது 500ஓ 1000மோ இல்லை வந்துட்டு 2000மோ எவ்வளோ நாளும் சரி, அவங்களோட ஜிபே நம்பர் இருக்குது. அந்த ஜிபே நம்பருக்கு நீ சென்ட் பண்ணணும்.
நனியார் பாய், ஜிபேன்னு சொல்லி சொன்னீங்கல்லங்க, ஆ, நம்பர் எங்கங்க?
என்ன? ஆமாம். அந்த ஜிபே நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பசில்லா மேலப்பாளையத்தோட நம்பரு. இதில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இருக்குது. அந்த நம்பரை சொல்கிறேன். 9360837197. இந்த நம்பருக்கு நீ வந்துட்டு உன்னால் முடிஞ்சதை எவ்வளோ அனுப்ப முடியுமோ அனுப்பு. அது மட்டும் இல்லாமல் உன் ஃபேமிலி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, யார் யாருக்கு இந்த நம்பரை சொல்லணுமோ சொல்லி அவங்களுக்காக முடிஞ்ச உதவியை பண்ண சொல்லு. அவங்க அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி பொருட்களை வாங்கி கொண்டு போய் சேர்ப்பாங்க. இல்லை உன்னால் பணமாக கொடுக்க முடியல, இல்லை என்கிட்ட வந்துட்டு நான் அரிசி நான் கொடுக்குறேன், இல்லை வந்துட்டு பருப்பு ஒரு 10 கிலோ வாங்கி கொடுக்குறேன், இல்லை ஆயில் வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரி பொருளாகவும் அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அதையும் அவங்க பயன்படுத்திருக்காங்க. ஓகேவா?
ஆ சரி பாய்.
ஆ சரி. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த Kerala விஷயமா வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு தன்னார்வலர்களும் சரி, அமைப்புகளும் இயக்கங்களும் நிறைய வந்துட்டு உதவிகள் செய்கிறாங்க. அதே நேரத்தில் வந்துட்டு அங்கே மீட்பு பணியில் வந்துட்டு தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்துட்டு பேரிடர் மீட்பு குழு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள், செவிலியர்கள், துணை இராணுவ வீரர்கள் அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி மீட்பு பணிகள் நடக்குது. அதிகம் அதிகமாக அந்த மக்களுக்காக அவங்க இயல்பு வாழ்க்கை திரும்புறதுக்காக கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிறீங்க.
ஆ சரி பாய், நானும் துவா செய்தேன் பாய்.
சரி, ரைட், ஓகே. கண்டிப்பாக துவா செய்வாப்பா. சரி வா, சாயா குடிக்க போவோம் வா.
இல்லை பாய், நீங்கள் சொன்னோடனே எனக்கு மனசே சரியில்லை பாய்.
ம் சரியா போச்சு. சரில கேளு எப்பா விடு, அந்த மக்கள் ரொம்ப சங்கடத்தில் கஷ்டத்தில் இருக்காங்க.
அதனால் நான் வீட்டுக்கு போகிறேன் பாய்.
அவங்களுக்காக நீ சொன்ன மாதிரி அல்லா இடத்துல வந்துட்டு துவா செஞ்சுக்கோ. நானும் செய்கிறேன், மற்ற மக்களும் வேண்டிக்கிடுவாங்க. சரியா?
இல்லை பாய், நானும் துவா செய்தேன்.
சரி
இருந்தாலும் சாயா வேண்டாம் பாய், நான் வீட்டுக்கே கிளம்புறேன்.
சரி, ரைட்டு, ஓகேப்பா.
மனசு சரியில்லை பாய்.
சரி, பார்ப்போம்.
சரி பாப்போம் பாய்.